கோவை மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் உள்ள தென்கயிலாயம் எனப்படும் வெள்ளியங்கிரி மலையில் ஏழாவது மலை உச்சியில் சுயம்பு வடிவில் வீற்றிருக்கும் ஈசனை பக்தர்கள் தரிசிக்க ஆண்டுதோறும் பிப்ரவரி முதல் மே மாதம் வரை வனத்துறையினர் அனுமதி அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் மே முப்பத்தோராம் தேதி வரை மலையேற பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மலையேறும் பக்தர்கள் பிளாஸ்டிக் மற்றும் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களை கொண்டு செல்ல தடை விதிக்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கோவை மாவட்டம் போலாம்பட்டி வனச்சரகத்தில் வந்து பிப்ரவரி ஒன்றுலேருந்து மே முப்பத்தொன்று வரைக்கும் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. இங்கே வர பக்தர்கள்ட்ட வந்து நம்ம குப்பைகள் எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணுறோம். பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு வந்து ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா நம்ம வந்து கலெக்ட் பண்ணுறோம். அது எதுக்காண்டி வந்துன்னா மே மேலே வந்து நம்ம பிளாஸ்டிக் போடக்கூடாதுன்ட்டு நம்ம வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. மேலே போயிட்டு வந்த உடனே அந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவோம். தீப்பற்றக்கூடிய பொருட்கள், அது வந்து கஞ்சா, புகையிலை எல்லாமே நம்ம செக் பண்ணுறோம். அப்படி ஏதாவது கொண்டு போனாங்கன்னா நம்ம வந்து பறிமுதல் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். மறுபடியும் வந்து medical கேம்ப் வந்து நம்ம வந்து அலோவ் பண்ணுறோம். அது வந்து என்னென்னா இருபத்தி நாலு மணி நேரமே செயல்படும். அதில் ஏதாவது பக்தர்களுக்கு பிபி, சுகர் எல்லாமே அவங்க செக் பண்ணி அவங்கள போக முடியாத பட்சத்தில் வந்து அவங்க சொல்லுவாங்க டாக்டர் போக போகக்கூடாதுன்ட்டு. அதுபடி அவங்க வந்து போகாமல் வந்து இது பண்ணுவாங்க. அப்படி அவங்க செக் பண்ணி ஓகே நீங்கள் போகலாம் அப்படின்னா பக்தர்கள் வந்து மலை ஏறுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளியங்கிரி மலைக்கு பயணம் செய்கிறவங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கீழே அடிவாரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பரிசோதனை செய்வாங்க. உங்களோட உடல் தகுதி எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மேலே ஏற்ற பயணத்துக்கு கீழேயே பரிசோதனை செய்து அனுப்பப்படுவாங்க. அதன்படி நீங்கள் வந்து வெள்ளியங்கிரி ஆண்டவருடைய தரிசனம் பெற்று அருள் கிடைக்கும் கண்டிப்பாக. வாங்க, வெள்ளியங்கிரி ஆண்டவர் பஞ்சபூத ஸ்தலமாக இருக்கிறாங்க. காற்றாக, நீராக, அக்னியாக, ஆகாயமாக, மலையே பூமிலிங்கமாக பஞ்சபூத ஸ்தலமாக நம்ம வெள்ளியங்கிரி மலை அமைஞ்சிருக்கு. வாங்க, உங்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் அனைத்தும் நெ நிறைவேற்றப்படும்.
வெள்ளியங்கிரி மலையேறும் பாதையில் கடைகள் திறக்கும் வேலைகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பக்தர்களுக்காக திறக்கப்படும் இந்த கடைகள் நான்கு மாதங்கள் மட்டுமே செயல்படும். இந்த கடைகள் அனைத்தும் மலைவாழ் மக்களால் நடத்தப்படும் கடைகளாகும். மேலும் இந்த கடைகளில் மலையேறும் பக்தர்களுக்கு தேவைப்படும் தின்பண்டங்கள், குடிநீர், டீ, தண்ணீர், பழங்கள் என மலையேறும் போது தேவைப்படும் உணவுகள் மட்டுமே விற்கப்படுகின்றன.
நான் ஒன்றாவது மலை வெள்ளை விநாயகர் கோயிலேருந்து பேசுகிறேங்க. சோடா கடை வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்கங்க. பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து பக்தர்களுக்கெல்லாம் வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து பக்தர்கள் ஏறிட்டுருக்காங்க. பிப்ரவரி பதினஞ்சாந்தேதி சிவராத்திரி வருதுங்க. அந்த டைமில் தான் பக்தர் இன்னும் அதிகமாக வருவாங்க. இப்போ கடையெல்லாம் வந்து இப்போ தான் எல்லாமே ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்றாவது மலையிலேருந்து ஆறாவது மலை வரைக்குமே கடை இருக்குங்க. எல்லாமே கடை இருக்கும். பக்தர்களுக்கு தேவையான வசதி தேவையான நீராகாரம் எல்லாமே வேணுங்கிற சாப்பிட்றதுக்கு எல்லாமே வந்து பக்தர்களுக்கு வேணுங்கிறது வந்து அந்த கடையில் வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. இது வந்து ம மலைவாழ் மக்கள் வாழ்வாதாரத்துக்கு வந்து இந்த கடை வைக்கிறாங்க, வைக்க கொடுத்துருக்காங்க ஃபாரஸ்ட்டில். அதை வந்து அனுமதி வாங்கி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் அதிகமாகறதுனால அங்கே டீ, காஃபி, ஸ்நாக்ஸு, பலகாரம் அது எல்லாமே கிடைக்குமே. இங்கே வந்து வெள்ளவிநாயகர் கோயிலில் வந்து சோடா கடைங்க. சோடா கடைங்க சோடாவும் நன்னாரி சர்பத்து, மற்றபடி இங்கேயும் தீனி ஐட்டம் எல்லாமே கிடைக்குங்க.
மேலும் இந்த கடைகளுக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கவும் மலைவாழ் மக்கள் வேலை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு மலைக்கு ஏற்றவாறு பொருட்களை கொடுக்க தொகை பெற்று செல்கின்றனர்.
நாங்கள் சீசன் ஆரம்பித்ததுனால இங்கே கடைகளுக்கு திங்ஸ் எடுத்துகிட்டு போவோம். சாமி மலைக்கு விபூதி எந்தெந்த கடைக்கு எந்த இதுக்கு கொண்டு வர்றாங்களோ அது எல்லாம் எடுத்து சொன்னாங்கன்னா எல்லா கடைக்கும் எடுத்துகிட்டு போவோம். எங்களுக்கு ஒரு நாளைக்கு மலையை பொறுத்து ரேட் இருக்குங்க. ஃபஸ்ட் மலைக்கு ஆறுநூறு, ரெண்டாவது மலைக்கு எட்நூறு, இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. ஏழாவது மலைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா இப்படி கொடுப்பாங்க. அதே மாதிரி டோலி இதெல்லாம் ஏறத்துக்கு முடியாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் நாங்கள் இறக்குறதுக்கு ஆளுகள்லாம் கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு கூப்பிட்டு போய் டோலி எடுத்துகிட்டு வருவோம். ஒரு நாளைக்கு ரெண்டு நடை ஒரு நடை ஏறுவோங்க. சாமி, நான் எனக்கு அறுபது வயசு ஆகுதுங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சப்பலேருந்து எடுத்துகிட்டு இருக்குங்க. இது கடலப்பொரி, மிட்டாய், பிஸ்கெட்டுகள், அப்புறம் சோடா கிடைக்கும், சோடா இந்த மாதிரி எடுப்போம். கொண்டு போய் வச்சா தானே பத்து ரூபாய் வாங்கி சாப்பிட முடியுங்க. கோசா பழம், தர்பூசணி, இது எல்லா பழமும்.
மேக்ஸிமம் மற்ற பக்தர்களுக்கு என்ன வேண்டுகோள் அப்படின்னா பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். மேக்ஸிமம் பிளாஸ்டிக் வந்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் கீழே விட்டுட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த வன வனத்தை வந்து நம்ம பாதிப்பு வர மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அது போக காலணிகளெல்லாம் கீழே விட்டுட்டு வாங்க. புனிதமான ஸ்தலத்தில் கொஞ்சம் காலணிகள் விட்டுட்டு நல்லா நல்லபடியாக வந்து ஈசனை தரிசிச்சுட்டு வ வரலாங்க.